அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் ஆறாவது வசனம் வாசிக்கிறேன். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார், அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். மீண்டும் வாசிக்கிறேன், வார்த்தையை நன்கு உள்வாங்கிக் கொள்ளுங்க. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திற்கு வரமாட்டான். அதான் வரான். சரி, இப்ப இந்த காரியத்துல பார்ப்போம். முதலாவது வழி. இது என்ன வழி? எதுக்கு போற வழி? சரி, இந்த காரியத்துல முதலாவது ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனம். இங்கு பார்த்தீங்கன்னா ஆதாம் ஏவாள் இவர்கள் இருந்தது பார்த்தீங்கன்னா ஏதேன் தோட்டம். ஏதேன் என்பது பரலோகம். பரலோகம். இந்த பரலோகத்துல தேவனுக்கு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அசட்டை பண்ணப்பட்டதுனால அந்த பரலோகத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து அனுப்பிவிட்டார். அனுப்பிவிட்டார்னா அவரை கொண்டு வந்து வெளியே விட்டது யாரென்றால் தேவனாகிய கர்த்தர் என்ற நாமத்தை உடையவரும் வார்த்தை என்ற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தான். அவர்தான் தேவனாகிய கர்த்தர் என்ற நாமத்தில் அவர்களை ஜீவனை கொடுத்தவர், மண்ணினால் உருவாக்கினவர், எல்லாமே அந்த தேவனாகிய கர்த்தர் என்ற நாமத்தில் அவர் வெளிப்பட்டார் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்ப இந்த வசனத்தை வாசிக்கிற மூன்று இருபத்தி மூணு ஆதியாகமம். அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். இப்ப பாத்தீங்கன்னா அங்கிருந்து வெளியே வந்தாச்சு. இப்ப வந்த வழி ஆதாமுக்கும் சரி ஏவாளுக்கும் சரி அறிய முடியாது. எந்த வழியில் இருந்து நாம் வெளியாக வந்தோம் என்றால் காரணம் என்னவென்றால் பரலோகம் பரிசுத்தமானது. வெளியே வந்த அவர்கள் மீண்டும் உள்ளே போக வேண்டும்.
மீண்டும் அவர்கள் உள்ளே போனோம். அப்போ மீண்டும் உள்ளே போக வேண்டும் என்றால் வெளியே கொண்டு வந்த விட்டவர் தேவனாகிய கர்த்தர் என்ற நாமத்தை உடையவர் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அவருதான் உள்ளே கொண்டு போறதுக்கு வழி. அதுக்கு தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, நானே வழி. எங்க ஏதேன் என்கிற பரலோகத்துக்கு செல்லும் வழி நான் தான் உங்களை கொண்டு போறதுக்கு வழி நான் மட்டும்தான். சரி, இப்போ அந்த பரலோகத்துக்குள்ள யார் இருக்கிறா? அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ள யார் இருக்கிறா? பாத்தீங்கன்னா தேவன், ஆதியிலே தேவன். அவர் என்னவா இருக்காருன்னா சத்தியமா இருக்காரு. நானே வழி, பரலோகத்துக்கு உள்ள கொண்டு போற ஏதேன் தோட்டத்துக்குள்ள கொண்டு போறதுக்கு வழி நான் தான். ரெண்டாவது சத்தியம் என்பது பார்த்தீங்கன்னா பிதாவாகிய தேவன் என்னவா இருக்காருன்னா சத்தியமா இருக்காரு. அந்த ஏதேன் என்கிற பரலோகத்துக்குள்ளாக தேவன், பிதாவாகிய தேவன் அங்கு இருக்கிறார். மூன்றாவது நானே ஜீவனும். ஜீவன், இந்த ஜீவன் என்றால் என்ன தெரியுங்களா? தேவனை போல் வாழ்வது. ஜீவனுக்கு ஆத்துமா என்றும் உயிர் என்றும் பொருள். ஆனாலும் மெய்யாக இதற்குள்ளான காரியமாக உள்ளான காரியத்துல பார்த்தீங்கன்னா ஜீவன் என்றால் தேவனை போல் வாழ்வது. இந்த தேவனை போல் வாழ்வதென்றால் பிதா தேவன் தன்னுடைய குமாரனை அனுப்பும்போது இந்த குமாரன் என்னவாக நடந்து கொள்ள வேண்டும், எதை போதிக்க வேண்டும், என்ன காரியங்கள் செய்விக்க வேண்டும், எல்லாவற்றையுமே பிதாதான் எல்லாவற்றையும் நடப்பித்தார். என்னவென்றால் அவரை போல் வாழ்வது. பிதாவான தேவன் என்ன சித்தம் வைத்து எப்படி வாழ்க்கை ஒரு எப்படி வாழ வேண்டும் என்று தன் குமாரன் மூலியமாக நடத்தி காட்டினது. இங்கே எதை தான் சொல்கிறார்? ஜீவன் என்றால் நானே ஜீவன் என்றால் பிதாவாகிய தேவன் எனக்கு எந்த வாழ்க்கையை இப்படி நடக்க சொன்னாரோ அதன்படியே நானே ஜீவன். இங்கே அதைத்தான் பதினாலு ஆறு யோவான்ல என்னை அல்லாமல் ஒருவனும் என் பிதாவினிடத்தில் வரான். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கிறிஸ்து என்னவா இருக்கார்னா ஜீவனா இருக்காரு. யாருக்கு ஜீவன்?
முதலாவது ஆதாமுக்கு சுவாசை காற்றை கொடுத்து அந்த சுவாசத்தின் மூலமாக ஜீவ ஆத்மாவானான். யாருடைய ஜீவனை பெற்றான் என்றால் கிறிஸ்துவுடைய ஜீவனை பெற்றான். அதைத்தான் சொல்றார், நானே ஜீவன், நானே ஜீவன். இங்க அதுதான், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அந்த ஜீவனான கிறிஸ்து அல்லாமல் யாரும் ஏதேன் என்கிற பரலோகத்துக்குள்ளாக வாசம் செய்கிற பிதாவினிடத்தில் ஒருவனும் வர முடியாது. இங்கே அதில் தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன். அப்ப ஜீவன் என்றால் கிறிஸ்துவை தேவனை போல் வாழ்வது. தேவனை போல் வாழ்வதென்றால் தேவன் சத்தியமா இருக்கிறார். சத்தியம் என்னவா இருக்குன்னா வசனமா இருக்குது. வசனமும் வார்த்தையா இருக்குது. அந்த பரிசுத்த வேதாகமத்தின்படி நாம் வாழுகிற வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை தான் ஜீவன் என்கிற தேவனை போல் வாழ்வது. தன்னை போலவே தன்னுடைய சாயலாகவும் தன்னுடைய ரூபத்தின்படியே தான் மனுஷனை சிருஷ்டித்தார். ஏனென்றால் தன்னை போலவே. அதனால இந்த காரியத்துல இது உள் வெளிப்படுத்தின பரிசுத்தாவின் நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.